இந்த காட்சியை பாருங்கள். நான் உங்கள் sagubar voice. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. அதாவது கேரளாவை சேர்ந்த மலப்புரம் மாவட்டத்தில் சஃபீரா பரக்கத்துன்னு சொல்லிட்டு ஒரு இளம் பெண்ணுங்க. அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் முடிஞ்சு தன்னுடைய கணவனை பிரிஞ்சு தன்னுடைய தாய் வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வறுமை சுமையை போக்குறதுக்காக பக்கத்தில் உள்ள கடைகளில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டெய்லி வந்து வேலைக்கு போவாங்க, திரும்பி வீட்டுக்கு வருவாங்க, டெய்லி வேலைக்கு போவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. அப்படி தான் ஒரு நாள் வேலைக்கு போகும் பொழுது திடீர்னு திரும்பி வீட்டுக்கு வரவே இல்லை. கடையில் போன் அடித்து கேட்டதுக்கு இன்றைக்கி வேலைக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியம். போலீஸில் புகார் கொடுக்குறாங்க. ஊர்க்காரவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, யாரையாவது கூட்டிகிட்டு ஓடி போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி தானேங்க, ஒரு வாலாவட்டியான ஒரு பெண்ணு காணாமல் போனால் என்ன சொல்லுவாங்க, எவனையாவது கூட்டிகிட்டு ஓடி இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெண்ணை அது போல் எவனையாவது கூட்டிகிட்டு ஓடி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இது ஊர் ஃபுல்லாக பரவுது. நாற்பது நாள் ஆச்சு, திரும்பி வரவே இல்லை. போலீஸ்லையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போலீஸ் விசாரணையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெண்ணுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு தெரிய வருது. அப்போ அந்த பெண் எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது சிசிடிவியை வந்து கேமராவை வந்து கண்காணிக்கும் போது அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு முந்நூற்றம்பது மீட்டர் தான் இருந்திருக்கு. அதுக்கு இடையில தான் வந்து வந்து காணாமல் போயிருக்கா. பஸ் ஸ்டாண்டுக்கே வரல, எங்கே போயிட்டான்னு தெரியல. கடைசியில் தேடிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்கல் சூளையில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து போலீஸுக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது, இந்த ஏரியாவை வந்து சர்ச் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்பொழுது தான் வந்து ஒரு ஜேசிபி எடுத்து ஒரு மண் மட்டும் குமியலாக இருந்திருக்கு. ஒரு டவுட்டு, என்னடா இந்த இடத்துல மட்டும் ஏன் குமியலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜேசிபியை கூப்பிட்டு வந்து தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே அவன் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து, ஏ ஏன்பா இதெல்லாம் தோண்டுறீங்க, மூடுங்கப்பா மூடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணியிருக்கான். இது எதுக்குப்பா தோண்டுறீங்க, ஏன் இடம்ப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணியிருக்கான். உடனேயே வந்து அந்த ஜேசிபிக்காரன் போலீஸுக்கு தகவல் கொடுத்துருக்கான், இவன் வந்து இந்த இடத்த தோண்ட விட மாட்டேக்கான், மூட சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்களுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. அவனை கூப்பிட்டு வந்து பலார் பலார் ரெண்டு பூசையை போட்டு, ஏன் மூட வேணாம்னு சொன்னேன், என்ன மேட்ரு சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு. கடைசின்னு பார்த்தா அவன் தாங்க அந்த பெண்ணை கொண்டு போய் கழுத்தை நெரிச்சு கொண்டிருக்காங்க. ஏன்டா அந்த பெண்ணை கொண்ட அப்படிங்கிறதுக்கு, எனக்கு வந்து பணம் கஷ்டம், கடன் கொடுக்கணும், வேறு வழி இல்லை, அந்த பொம்பளை போட்டிருந்த செயினை தான் அறுத்து நான் விற்று கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அந்த பெண்ணை கொண்டுட்டு அந்த இடத்துல செங்கல் சூளையில் பிதைச்சி வச்சுருக்காங்க.
பார்த்தீங்களா எப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு உலகத்தில். அதனால் பெண்கள் எல்லாமே கவனமாக இருங்க. தங்க நகைகளை தனியாக போகிற பெண்கள் போடுறத நிறுத்துங்க, அது ரொம்ப நல்ல விஷயம். அப்படியே நீங்கள் தைரியமாக போனீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டிக்காக ஒரு பெப்பர் ஸ்ப்ரே வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை மிளகாத்தூள் கலந்த ஒரு தண்ணி பாட்டிலில் வச்சுக்கோங்க. எவனாவது உங்களுக்கு பிரச்சனை பண்ணானா தூக்கி மூஞ்சில் எரிஞ்சிட்டு தப்பிச்சு வந்துடுங்க. இதுதான் வந்து பெண்களுக்கு சேஃப்டி. யாரையும் நம்ப முடியாது. இந்த தகவல் கேட்டதுலேருந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மக்கள்கிட்ட வந்து இது சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இது ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த ஒரு பதிவு. மக்களே கவனமாக இருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் sagubar voice. இந்த காட்சியை பாருங்க.
சகுபரின் குரலோங்கிருக்கும் அதுதான் sagubar voice.